ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி வீட்டில் உள்ள 3 பொருளை பயன்படுத்தி வாயில் கரையக்கூடிய ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தையும் பயன்படுத்தி நல்ல ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்வீட் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாயை வச்சுருக்கேன். வீட்டில் காஃபி குடிக்கிற கிளாஸ் தான் அளவுக்காக நான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் நுணுக்கிய வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த மெஷரிங் கப்பாக பயன்படுத்துகிறீங்களோ அதே அளவுகளை எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கிங்க. 3 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்குவோம். வெள்ளை பாகு ரெடி பண்ண தேவையில்லை. வெல்லம் கரைஞ்ச பிறகு இதை ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப badam, pistha, முந்திரி, திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்த அதே கப்பால் ஒரு கிளாஸ் துருவிய தேங்காய் துருள் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கமகமான வாசனை கிடைக்கும். அந்த நேரத்தில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்குவோம். ஒரு கிளாஸ் கருப்பு கவுனி அரிசிக்கு 1/4 பங்கு உளுந்து ஆட் பண்ணி மிக்சியில் ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல வாசனை வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் கீ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பு கவுனி அரிசியும் உளுந்தும் கலந்து அரைச்ச அந்த பவுடரை நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்குவோம். சிவக்க வறுத்து எடுத்த பிறகு அதனுடைய கலரே பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் மாவுக்கு 3 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அல்வா பக்குவத்துக்கு நல்லா திரண்டு வர வரைக்கும் மிதமான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். 2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க badam, pistha, முந்திரி, திராட்சை, தேங்காய் துருளையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசியும் கருப்புளுந்தும் ஆட் பண்ண ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி. குழந்தைங்க ஸ்வீட் கேட்குறப்ப வீட்டில் இதை 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை நான் மிக்சியில் அரைச்சி இப்போ உங்கள்கிட்ட செஞ்சு காமிச்சிருக்கேன். 4 பங்கு கருப்பு கவுனி அரிசிக்கு 1 பங்கு உளுந்து ஆட் பண்ணி மிஷினில் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா குழந்தைங்க ஸ்வீட் கேட்ட உடனே 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். இது மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா டக்குன்னு விழும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக தேங்காய் துருளையும் badam, pistha, முந்திரி, திராட்சையும் மேலே நம்ம தூவிக்கலாம். நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசியும் கருப்புளுந்தும் கலந்த ஸ்வீட் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டை 2 டேஸ் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான ஸ்வீட். நீங்களும் இந்த ஸ்வீட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.